வணக்கம், நான் உங்கள் friend Jaya Srinivasan. Welcome to veggies recipe. பொதுவாகவே எல்லாருக்குமே வந்து வத்தல், vadagam அதெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்கும். நமக்கு சில சாப்பாட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கோம் அப்படின்னா வெயிலில் அந்த காய வைக்கிற வாய்ப்பு எல்லாருக்குமே இருக்கிறது இல்லை இல்லையா? இப்போ இன்னைக்கு நம்ம பண்ண போகிற அப்பளம் அப்படின்னு கூட சொல்லலாம், elai vadam அப்படின்னு பேர். இது ரொம்ப ட்ரெடிஷ்னலான ஒரு ரெசிபி. இது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம், வீட்லேயே பண்ணலாம். இது காய வைக்கிறதுக்கு நமக்கு வெயில் தேவையே கிடையாது. இது நம்ம பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் ஆனால் கூட கெட்டு போகாது. நம்ம பொரிச்சு சாப்பிட்டோம்னா எல்லாத்தோடையும் சூப்பராக மேட்ச் ஆகும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், இல்லை ஒரு கலவை சாதம், ஈவன் வந்து ஒரு ஸ்நாக் மாதிரி சாயந்தரம் ஒரு டீயோட சாப்பிட்றது கூட இது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது அப்பளம் மாதிரி தான் இருக்கும். இது நம்ம வெளியில கடையில அப்பளம் வாங்குறோம் அப்படின்னா நிறைய சோடா உப்புலாம் சேர்த்துருப்பாங்க. அது நமக்கு உடம்புக்கும் நல்லது கிடையாது. நம்ம இது வீட்டில் பண்ணிக்கிறது நமக்கு மெயினாக வந்து காஸ்ட் வைஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதே நேரம் இதில் சோடா அந்த மாதிரி நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் பண்ணுறதுனால ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இதுக்கு தேவையானது ஒன்றுமே இல்லை, வெறும் ரைஸ் மட்டும்தான். பச்சரிசி மட்டும் இருந்தாலே போதும். இந்த elai vadam வந்து சூப்பராக பண்ணிடலாம். இந்த பாருங்க, நான் இன்னைக்கு அரிசி வந்து ஊற வச்சு வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு டம்ளர் பச்சரிசியை இது வந்து ஃபுல்லாக எட்டு மணி நேரம் நான் ஊற வச்சிருக்கேன். இது இப்போ இதில் இருக்கிற தண்ணி வந்து லேசாக புளிச்சிருக்கும் இல்லையா, அதனால அந்த தண்ணியை கொட்டிட்டு இந்த பச்சரிசியை மட்டும் மிக்சி அல்லது கிரைண்டர் நம்ம எதில் வேணால் அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். நான் அரைச்சி எடுத்துட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். பாருங்க, அப்படியே நல்லா சீறி வந்துருக்கு. நல்ல பெரிய அப்பளமாக. நம்ம இந்த மாதிரி சைஸில் தான் நம்ம அப்பளம் எண்ணெயில் போட்டோம். பொரியும் போது பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸ் வந்திருக்கு பாருங்க. நான் உங்களுக்கு நொறுக்கி காமிக்கிறேன். அப்படியே தூள் தூளாக ஆகிடும் பாருங்க. பாருங்க பாருங்க, நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் புளிக்கணும். இது புளிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இருபத்தி நாலு மணி நேரம் ஆயாச்சு. மாவு நல்லா புளிச்சிருக்கு. ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு பச்சை மிளகா, காரத்துக்கு நான் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் அதிகமாக வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த பச்சை மிளகாயும் உப்பையும் தண்ணி எதுவும் சேர்க்காம கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். பச்சை மிளகா உப்பையும் இதில் ஆட் பண்ணிடுவோம். எப்பயுமே வந்து வத்தல், vadam, அப்பளம் இது எல்லாத்துக்குமே வந்து உப்பு கம்மியாக போட்டுக்கணும். உப்பு வந்து ரொம்ப தேவைப்படாது. உப்பு ஜா கம்மியாக இருந்தால் கூட நம்ம சாப்பிட்றலாம், கூட இருந்தால் சுத்தமாகவே சாப்பிட முடியாது. இது காஞ்சதுக்கப்புறம் நமக்கு உப்பு அதிகமாக போயிடும். இதில் ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் வந்து லேட்டாக நம்ம பண்ணுறதுக்கு முன்னாடி ஆட் பண்ணால் போதும். முன்னாடியே போட்டோம் அப்படின்னா அந்த கலர் வந்து மாறிடும். ஜீரகம் போட்டதும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். மாவோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. இது கரெக்டாக இருக்குது.
elai vadam பண்ணுறதுக்கு இந்த மாதிரி வாழை இலை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழை இலை விற்பாங்க இல்லையா, அவங்க கிட்ட அந்த அவங்க அந்த வேஸ்ட்டாக கட் பண்ணி போடுவாங்க பாருங்க, அந்த இலை நம்ம வாங்கிக்கிட்டா கூட இந்த elai vadam வந்து ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். இப்போ இந்த elai vadam வந்து இதில் எப்படி எழுதுறது அப்படின்னு நான் காமிக்கிறேன். இப்போ இந்த இலை இருக்கு இல்லையா, இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி வச்சுக்கணும். இப்போ இதுதானே மேலே சைடு நம்ம சாப்பிடணும்னா இந்த சைடு யூஸ் பண்ணுவோம் இல்லையா. நம்ம அந்த elai vadam எழுதுறதுக்கு வந்து இது எழுதுறது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. தோசை மாதிரி நம்ம அப்படி பண்ண போகிறோம். பேக் சைடு எடுத்துக்கிட்டோம்னா நல்லது. ஏன்னா இந்த பக்கம் ஃப்ரண்ட் சைடு எடுத்துட்டோம்னா அந்த கோடு கோடாக இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த கோடு கோடாக வரும். இப்படி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா ஃப்ளாட்டாக பிளெயினாக வரும். நம்ம இந்த பக்கம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன சைஸ்க்கு நம்ம அந்த elai vadam நமக்கு வேணுமோ அது தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் அந்த இந்த சின்ன கரண்டியால், சட்னி கரண்டியால் ஒரு கரண்டி எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம தோசைக்கல்ல தோசை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி ரொம்ப மெல்லிசாவும் இல்லாமல் ரொம்ப திக்காவும் இல்லாமல் நடுவில் அந்த ஓட்டை கிட்டெல்லாம் வராமல் நல்லா வந்து பண்ணிக்கணும். பாருங்க, இந்த அளவு சைஸ் நான் எடுத்திருக்கேன். ஸ்டவ்வில் ஒரு இட்லி பானை வச்சுட்டு அடியில் இந்த மாதிரி நம்ம எப்படி இட்லிக்கு வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இப்போ நம்ம இட்லி தட்டு வந்து எப்பயும் இப்படி போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி போடாமல் இப்படி திருப்பி போட்டுக்கணும். இந்த மாதிரி போட்டுக்கணும். நம்ம இந்த இலையில வந்து ஸ்ப்ரெட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, இந்த மாதிரி ரெண்டு கார்னர் பிடிச்சி தூக்கணும்னா வழியாமல் இருக்கும். இதில் தூக்கி இப்படி வச்சிட வேண்டியதான். இந்த மூடியை போட்டு மூடிட்டோம்னா ஸ்டீமில் அது வெந்துடும். இது இப்போ வெந்துடுச்சா பார்க்கலாம். பாருங்க, சூப்பராக வெந்திருக்கு. இதையும் வந்து இப்படி ரெண்டு பக்கமும் பிடிச்சி அப்படியே எடுத்துக்க வேண்டியதான். எடுத்துட்டு நம்ம அதே மாதிரி இன்னொன்று ரெடி பண்ணி வச்சுருக்கோம், அதை தூக்கி வச்சிடணும். இது வேகிறதுக்கு எவ்வளோ டைம் ஆகும் அப்படின்னு பார்த்தா, நம்ம அடுத்தது வந்து இதே மாதிரி இலையில ஸ்ப்ரெட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே இது வெந்திருக்கும். அவ்வளோதான் டைம் எடுக்கும். அடுத்தது வெந்துடுச்சு பாருங்க, ரொம்ப ஃபாஸ்ட்டாக வெந்துடும். இதை எடுத்துட்டு அடுத்த இலை வச்சுக்க வேண்டியதான். ஒரு மூடி போட்டு மூடணும். இதே மாதிரி தான் எல்லா மாவையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு மெத்தடை நான் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு சொம்பு அந்த மாதிரி வாய் அகலம் கம்மியாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல நம்ம இட்லி துணி மாதிரி ஏதாவது ஒரு துணியை போட்டு இந்த மாதிரி பாருங்க, நான் கயிறு கட்டியிருக்கேன். இந்த மாதிரி கட்டிடுங்க. இது டைட்டாக அப்படி ஃப்ளாட்டாக இருக்கணும். இது வழியாக ஸ்டீம் வருது பார்த்தீங்களா. இந்த துணி நல்லா அப்படி ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி நல்லா இழுத்து கட்டிக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவு வந்து இதில் இப்படி போட்டு இதில் இப்படி தோசை மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். இப்படி கூட நம்ம elai vadam பண்ணலாம். இதுவும் ஈஸி தான். இதையும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மூடியை போட்டு மூடிட்டோம்னா இதுவும் சீக்கிரம் வெந்துடும். ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஆகாது, ரொம்ப ஃபாஸ்ட் ஆகிடும். ம் பாருங்க, இது வெந்துடுச்சு. இப்படியே எடுத்துக்கலாம். அடுத்தது பண்ணிடலாம். இப்படி பண்ணாலுமே நமக்கு ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம். நம்ம போட்ட elai vadam பாருங்க, சூப்பராக காஞ்சிடுச்சு. வெயிலில் போடாமல் வீட்லேயே நல்லா காய வச்சிட்டோம். எவ்வளோ டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது பாருங்க, என்னோட விரலே நல்லா தெரியுது. வெளியில நல்ல வெயில் இருந்தது அப்படின்னா இது வந்து வீட்டில் ஒரே நாளில் காஞ்சிரும். அப்படி வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இந்த மாதிரி பீரியடாக இருக்குது அப்படின்னா அடுத்த நாளும் அதே மாதிரி ஃபேனில் போட்டு வச்சிருந்தோம் அப்படின்னா காஞ்சிரும். இப்போ இது வந்து ரெண்டு நாளில் காஞ்சிருக்கு. உங்களுக்கு இப்போ இந்த elai vadam பொரிச்சு காமிக்கிறேன். எண்ணெய் சூடாயிடுச்சு, அப்பளம் போட்டு பார்க்கலாம். பாருங்கள், இந்த சைஸில் நம்ம போடுறோம். பொரிச்சதுக்கப்புறம் எந்த சைஸ் இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். நல்லா அப்படி ரெண்டு கரண்டியை வச்சுட்டு இப்படி நல்லா அப்படி விரித்து பொரிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஃபோல்ட் ஆகாமல் நல்லா அகலமாக நல்லா வரும்.
ரெண்டு கரண்டி நடுவில் வச்சு இப்படி விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்பளத்துலேருந்து எண்ணெய் ஃபுல்லாக வடிஞ்சிரும். பாருங்க, நம்ம சின்னதாக போட்டோம், நல்லா எவ்வளோ பெரிய அப்பளமாக பொரிஞ்சிருக்கு பாருங்க. நான் உங்களுக்கு இதை நொறுக்கியும் காமிக்கிறேன், எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்னு நீங்கள் பார்க்கலாம். நம்ம சோடா அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணலை. இப்படி பிரித்து இப்படி பிடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே நல்லா பெரிய அப்பளமாக நல்லா பொரியும். எவ்வளோ பெரிய அப்பளமாக பொரிஞ்சிருக்கு பாருங்க. பார்த்தீங்களா, நம்ம வந்து எக்ஸிபிஷன்லலாம் வந்து வாங்குவோம் இல்லையா, டெல்லி அப்பளம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இப்போ நல்லா பெருசாக பொரியுது. டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இலை வடை வந்து பொரிச்சாச்சு பாருங்க, அப்படியே நல்லா சீறி வந்துருக்கு, நல்ல பெரிய அப்பளமாக. நம்ம இந்த மாதிரி சைஸில் தான் நம்ம அப்பளம் எண்ணெயில் போட்டோம். பொரியும் போது பாருங்கள் எவ்வளோ பெரிய சைஸ் வந்திருக்கு. இதுக்காக நம்ம வந்து எதுவும் சோடா அந்த மாதிரி எதுவுமே ஆட் பண்ணலை. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. இப்போ நான் உங்களுக்கு நொறுக்கி காமிக்கிறேன். அப்படியே தூள் தூளாக ஆகிடும் பாருங்க. பாருங்க, இன்னும் நொறுக்குனே வச்சுக்கோங்களேன், இப்படி பவுடர் மாதிரி ஆகிடும் பாருங்க. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது.
சவுண்டு பாருங்க எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. உங்களுக்கு சவுண்டு தெரியும், கேட்குதுங்களா? பாருங்க, அப்படியே பவுடர் மாதிரி ஆகுது நொறுக்க நொறுக்க. இந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்கு.
என்ன மொறுமொறுன்னு இருக்கு, செம்ம சூப்பராக இருக்கு. எவ்வளோ ஈஸியாக அந்த அப்பளம் பண்ணோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க. செலவு ரொம்ப கம்மி. நான் இன்னொரு ஐடியா உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. ரெண்டு கப்பு அரிசியை ஊற போட்டு இதை நான் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு முப்பது நாற்பது அப்பளம் வந்திருக்கு. அது நம்ம அந்த இடுற சைஸை பொறுத்தது. சின்னதாக போட்டால் நிறையா வரும், பெருசாக பண்ணோம்னா கொஞ்சம் கம்மியாக வரும். என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கிலோ அரிசியை ஊற வச்சுக்கோங்க. கிரைண்டர்லேயோ இல்லை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி அது வந்து புளிக்க விட்டு, அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வெளியில் வைக்கணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது மாதிரி புளிக்க வச்சுட்டு டைட்டாக ஒரு டப்பாவில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க. உங் சமைக்கும் போதே ஒரு பக்கம் டெய்லி ஒரு டம்ளரோ ரெண்டு டம்ளரோ மாவு எடுத்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது காஞ்சிட்டே வந்துடும். நீங்கள் அந்த ஒரு கிலோ போட்டீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபதுலேருந்து நூற்றி ஐம்பது வரைக்கும் அப்பளம் கிடைக்கும் நமக்கு. இப்போ அது நமக்கு தாராளமாக ரொம்ப நாளைக்கு வரும். இதுக்கு நமக்கு வெயிலும் தேவையில்லை, நம்ம எப்போ நினைச்சா அப்போ பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இது இது வந்து நான் இப்போ பச்சை மிளகாயை வந்து அரைச்சி போட்டிருக்கேன். குழந்தைங்களுக்கு, சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா மிளகாயே இல்லாமல் வெறும் உப்பு ஜீரகம் மட்டும் போட்டு நம்ம பண்ணிக்கலாம். இல்லை கலர்ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா பீட்ரூட் ஜூஸ் எடுத்து இந்த ஜூஸ் இந்த மாவுல போட்டுக்கலாம். கேரட் ஜூஸ் போட்டுக்கலாம். ஃப்ளேவராக வேணும் அப்படின்னா கொத்தமல்லியை அரைச்சி போட்டீங்கன்னா கொத்தமல்லி ஃப்ளேவரில் லைட் க்ரீன் கலர்ல இருக்கும். புதினாவை அரைச்சி போட்டீங்கன்னா புதினா ஃப்ளேவரில் கொஞ்சம் டார்க் க்ரீன் கலர்ல இருக்கும். இந்த மாதிரி கலர் கலராக குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கும் பண்றது வந்து ரொம்ப ஈஸி, செலவும் கம்மி, ஹெல்த்துக்கு ஹெல்த்து, ஹைஜீனுக்கு ஹைஜீன். ரொம்ப ஈஸியான மெத்தட் காமிச்சிருக்கேன். இதே மாதிரி நீங்க பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்து எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. புது ரெசிபியோட நாளைக்கு நான் உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.